கிரகங்களுடைய பயிற்சிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இன்னைக்கு குரு பயிற்சி வர்றது, சனி பயிற்சி வர்றதுங்கிறத கொடுத்திருப்பா. அங்கங்கே ஆலயங்கள்ல போர்டு எழுதி போட்டிருப்பா. அந்த நாள்ல சிறப்பு அர்ச்சனைகள் அபிஷேகங்கள்லாம் நடைபெறுகிறது அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பா. ஆனால் இன்றைக்கு பார்த்தால் எந்த சேனல் பார்த்தாலும் சரி, இது போக YouTube சேனல்லையும் கூட நிறைய ஜோதிடர்களும் சரி, எல்லோருமே இந்த சனி பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், இது அத்தனையும் சொல்லி இப்படி பீதியை கிளப்புகிறார்களே. உனக்கு அஷ்டமத்து சனி, உனக்கு கண்டச்சனி வேற. உதாரணத்திற்கு ஒரு கன்னிராசின்னு எடுத்துக்கும் பொழுது உனக்கு கண்டச்சனி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உனக்கு 10ல குரு வேற வர போறாரு, உன்னுடைய பதவி பறி போயிடும், உன்னுடைய வேலை பறி போயிடுங்கிற மாதிரி எல்லாம் இப்படியெல்லாம் சொல்லி பீதியை கிளப்பிக் கொண்டே இருக்கிறார்களே, இது நியாயம்தானா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நிறைய நமக்கு இந்த வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு இல்லையா? விஞ்ஞான ரீதியான வளர்ச்சி என்பது வரும் பொழுது அதிலே இருக்கக்கூடிய அந்த வசதிகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம்னா, ஈவன் அந்த ஒரு 45-50 வயசுல இருக்கிறவங்க தெரியும், அவங்க சின்ன வயசுல பேப்பர் படிக்கும் போது பார்த்திருப்பா, கடுமையான வயிற்று வலியின் காரணமாக பூச்சி மருந்து சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த வயிற்று வலி தாங்க முடியாத வயிற்று வலின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் சொல்லுவா, தலைவலியும் வயிற்று வலியும் அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. இது என்ன ஒரு வயிற்று வலிக்கு போய் யாராவது பூச்சி மருந்து குடிச்சு சாவாங்களா அப்படின்னு நினைக்கும் பொழுது, இன்றைய தேதியில அந்த மாதிரி ஒரு வயிற்று வலி, ரொம்ப தாங்க முடியாத ஒரு வயிற்று வலின்னு சொல்லிட்டு வரும் பொழுது, நம்ம அந்த ஸ்கேனிங் அப்படிங்கிற ஒரு டெஸ்டிங் இருக்கும் பொழுது அதை வச்சு பார்க்கும்போது இவனுக்கு ஏதோ ஸ்டோன் ஃபார்ம் ஆயிருக்குப்பா, கிட்னில ஸ்டோனு இல்ல கால் பிளாடர்ல ஸ்டோனு, அதனாலதான் அவனால வயிற்று வலி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அதற்குரிய அந்த மருத்துவ சிகிச்சை முறைக்கு போயிடுறோம் இல்லையா? அதை போலத்தான் இதுவும். அதற்கு முன்னதாக இருக்கின்றவரை நிறைய ஜோதிடர்களும் கிடையாது. அங்கங்க கிராமத்துல மட்டும் ஜோசியர் இருந்துட்டு இருந்தா அவர்களுக்கு வந்து ஏதோ வந்து கேட்கிறவாளுக்கு சொல்லிட்டு இருந்தா அப்படியே போயிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள்ங்கிறது இருக்கிறது. இதனை நீங்கள் வருமுன் காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஜோதிடர்கள் இதனை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பீதியை கிளப்புகிறார்கள் என்று சொல்வதை விட பெரும்பாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள் அத்தனையிலுமே பார்த்தோம்னா அந்த பிரச்சனைகளை சொல்வதோடு அதை பாசிட்டிவா எப்படி அணுகணுங்கிற விஷயத்த சொல்றா இல்லையா? பெரும்பாலும் மீடியாக்கள் ராசி பலன் சொல்றவங்க அத்தனை பேருமே பார்த்தோம்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள வரணுங்கிறதுக்காகத்தான். உங்களுக்கு 8ல இந்த மாதிரி ஒரு சனி வரும் பொழுது, அஷ்டமத்திலே சனி வரும் பொழுது நிறைய தடைகளை இடைஞ்சல்களை நீங்கள் சந்திப்பீர்கள். இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை முயற்சிக்கும் பொழுது உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எடுத்து சொல்றா இல்லையா? ஆக மீடியாக்கள்ல இது போன்று சொல்வது உங்களுடைய பீதியை கிளப்புவதற்காக அல்ல, உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை விதைப்பதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டாலே போதுமானது.